Back to new video மக்களே. இன்னைக்கு எங்க போறோம் பார்த்தீங்கன்னா வந்து திற்பரப்பு அருவிக்கு தான் போக போறோம். அங்க போய் நானா பண்றோம் எல்லாமே நான் உங்களுக்கு இந்த வீடியோ சொல்றேன். அதுக்கு மேலே நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தா லைக், ஷேர், கமெண்ட் எல்லாமே போட்டுவிட்டு வந்து பாருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
மறக்காம இந்த அருவி ஸ்பாட்டை வந்து பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போங்க. என்ஜாய் பண்ணுங்க. கன்னியாகுமரி வந்தால் இந்த அருவியை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபுல்லாக நேச்சுரலாக இருக்கும்.
மக்களே, இவ்வளோ நேரம் வந்து அருவியை பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட் ஸ்பாட் நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து தொட்டிப்பாலம். அந்த தொட்டிப்பாலத்துக்கு தான் போக போகிறோம். அப்படியே நான் உங்களுக்கு போயிட்டு அங்கே வந்து வீடியோவை நான் கண்டினியூ பண்ணுறேன்.
இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து மாட்டூர் தொட்டி பாலம், அங்கே தான் நம்ம இருக்கோம். இப்போ போயிட்டு நான் உங்களுக்காக உள்ளே போயிட்டு நான் வீடியோஸ்லாம் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன்.
மக்களே, நம்ம ஒரு வழியாக வந்து தொட்டி பாலத்துக்கிட்ட வந்தாச்சு. வெளியே வந்து டிக்கெட் எடுப்பாங்க. டிக்கெட் எடுத்த உடனே உள்ளே வந்தீங்கன்னா தொட்டி பாலம் இருக்கும். ரெண்டு மலைக்கு மேலே தண்ணி எடுத்து போய் இன்னொரு மலையில கொடுக்குற ஒரு பாலத்துக்கு மேலே நம்ம இப்போ போக போகிறோம். இப்போ நம்ம அது கிட்ட போய் நம்ம போய் பார்க்கலாம்.
பண்ணுங்க. ஓகே
மக்களே, இப்போ நம்ம எங்க நடந்து போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து மாத்தூர் தொட்டி பாலத்துக்கு மேலே தான் நம்ம நடந்து போயிட்டு இருக்கோம். இந்த பாலம் எதுக்கு கட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு மலைக்கு மேலே தண்ணி எடுத்து போய் இன்னொரு மலைக்கு எடுத்து போய் கொடுக்கறதுக்கு கட்டியிருக்காங்க. இப்போ நீங்கள் கீழே பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அதான் பிரிட்ஜு. அந்த ரிவரில் தான் நம்ம அப்புறமா ஒன்றும் போய் குளிக்க போகிறோம். அதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க, ஜாலியாக இருக்கும். அப்படியே நம்ம சேனலுக்கு லைக், ஷேர், கமெண்ட்.
இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து மாட்டூர் தொட்டி பாலத்துக்கு மேலே தான் நம்ம நடந்துன்னு இருக்கோம். இங்கே பாருங்கள், செமைட். அந்த காலத்துலேயே இவ்வளோ பெரிய தொட்டி பாலத்தை உருவாக்கிறாங்கன்னா ஒரு மிகப்பெரிய விஷயம்தான் சொல்லலாம். அப்படியே இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு சுற்றி சுற்றி காட்டுறேன், அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். என்ன சொல்லு
மக்களே, அங்கே பாருங்க மக்களே, ஆறு
எவ்வளோ ஆழத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். ஆனால் கீழேயும் கீழேயும் தண்ணி, மேலேயும் தண்ணி.
இல்லை மக்களே, அண்ணா
ரெண்டு மலை இருக்கு மக்களே.
அண்ணா
ரெண்டு மலைக்கு நடுவில் ஒரு பிரிட்ஜை கட்டி அதுக்கு மேலேயே தண்ணி விட்டுக்கிறாங்க.
நான் போயினே இருக்கோம்.
அமேசிங்களா பீமே?
அங்க பாருங்க மக்களே, குளிச்சுன்னு இருக்காங்க.
குளிக்கிறது தான் பாரு, வேற எதுவும் பார்க்காத. என்ன
வாங்க மக்களே.
இது பீம் கொஞ்சம் கீழே பாரு, எவ்வளோ ஆழம் பார்த்தா துதா இந்தா அப்படியே எதனா சொல்லிடுவா சொல்லு.
ம் ஃபோன் என்னன்னு தராது, போட்டாலும் போட்டோம்.
வந்தீங்கன்னா இந்த சூப்பரான ஒரு ஸ்பாட்டை பார்க்காம மட்டும் போயிடாதீங்க. இங்க பாருங்க, செம்ம சூப்பர் ஸ்பாட் இது. தண்ணியில் ஆட்ட போகிறதுக்கு ரெடியா? வாங்க இப்போ ஆட்டம் போடலாம்னு சொல்லு. மக்களே இங்கே பார்த்தீங்களா ஒரு அருவி வருது. ஏ பீமா குத்துதுடா கால்.
எங்க ஐயோ எங்க கூமா பேட்டி தண்ணி வழுக்குதுங்க. நாய் கூமா பேட்டி வந்துடாதீங்க இங்கெல்லாம். நாய் கூமா பேட்டி.
தண்ணி மாட்டு
கூமாப்பட்டிக்கு வாங்க.
மக்களே பாருங்க, மாட்டூர் தொட்டி பாலத்துல வந்தேன்னா இது மாரி தண்ணியில ஜாலியா நீச்சல் அடிச்சுட்டு நீச்சல் அடிச்சுட்டு போங்க. ஏன்னா அவ்வளோ என்ஜாய்மெண்ட் இருக்குங்க. மேலே தொட்டி பாலத்தை பார்த்துட்டு கீழே இருக்கிற இந்த ஸ்விம்மிங் பூல் மாரி இருக்கிற நேச்சுரல் ஆறுல குளிச்சுட்டு போங்க. அப்பதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
மழை வந்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு பார்த்துட்டு போங்க. பாலத்துக்கு அப்புறம் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, வந்தீங்கன்னா மறக்காம ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போயிங்க. இப்போ உங்களுக்காக நான் நெக்ஸ்ட் பா ஸ்பாட்டுக்கு போயிட்டு அவங்களுக்கு வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன்.
கூமாப்பேட்டி மீனுங்க. இப்பதான் மீன் பிடிச்சி விட்டுருக்காங்க. பாய்.
மக்களே, ஒரு வழியா வந்து மாத்தூர் தொட்டி பாலத்தை பார்த்து முடிச்சாச்சு. இங்க வந்து அண்ணாச்சி பையனா ஃபேமஸ், மறக்காம வாங்கிட்டு போங்க. நெக்ஸ்ட் ஸ்பாட் நம்ம எங்க போறோம் பாத்தீங்கன்னா வந்து Kanyakumari யில ஒரு அரண்மனை இருக்கு. அந்த அரண்மனைக்கு தான் நம்ம போய் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த தொட்டி பாலத்துக்கு ஒரு பாய் சொல்லிட்டு நம்ம இப்ப அந்த அரண்மனைக்கு போலாம். இப்போ கைஸ் நான் அங்க போயிட்டு வீடியோவை கண்டினியூ பண்றேன். மக்களே, இப்போ வந்து நம்ம அரண்மனைக்கு வந்தாச்சு. இந்த அரண்மனையில இருக்கிற வீடியோஸ் அப்படியே நான் ஸ்லைட் ஷோவை போட்டு காட்டுறேன். இங்க வந்து உள்ள வீடியோ எடுக்கக்கூடாது, நான் உங்களுக்கு
மக்களே, ஒரு வழியாக டூ டேஸ் ட்ரிப்பை வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து நாகர்கோவில் டவுனில் இருக்கோம். இங்கே வந்து பயங்கர வியூ பாயிண்ட்ஸ் இருக்குது. நம்ம வீடியோவை பார்த்துருந்தீங்கன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி விட்டு பாருங்கள். நம்ம அடுத்த ட்ரிப் போனீங்கன்னா நம்ம வீடியோ உங்களுக்காக நான் போடுறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்கலாம். வீடியோஸ் எல்லாம் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் கைஸ்.